Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஆனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கான பதிவு. நாளைக்கு ஜூலை மாசம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து இந்த ஆனி மாசத்தோட அமாவாசை நமக்கு வருது. பொதுவா அமாவாசை நாள்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அமாவாசை வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் எல்லாமே ஒரே நொடியில தீர்றதுக்கு நிலைவாசல்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா பல வருடங்களா நீங்க அனுபவிச்சுட்டு இருந்த கஷ்டத்துக்கு கூட ஒரு விடிவு காலம் பிறக்கும்னே சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இதுவும் செய்யலாம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல நாம அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. அப்படியே உங்களுக்கு அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். பொதுவா நம்மள சுத்தி எப்பயுமே நேர்மறை ஆற்றல் இருக்கும்னு சொல்ல முடியாது. நல்ல சக்தியும் கெட்ட சக்தியும் இந்த உலகத்துல நிறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட கெட்ட சக்திகளை நாம நமக்கே தெரியாம ஏதாவது ஒரு ரூபத்துல ஈர்த்துக்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம நம்மள நினைச்சு ஒரு சிலர் வெளிப்படுத்தக்கூடிய பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, ஏக்க பெருமூச்சு, அதாவது நம்மள நினைச்சு அவங்க விடக்கூடிய பெருமூச்சு கூட நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இப்படி கெட்ட சக்திகள் நம்மளை தேடி பல விதங்கள்ல வருது. இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் தான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களுக்கு காரணமா அமையுது. இப்படிப்பட்ட கெட்ட சக்திகளை நாம எப்பயுமே வெளியில தள்ளணும். இப்படிப்பட்ட கெட்ட சக்திகளை வெளியில தள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாதான் இந்த அமாவாசை நாளும் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளும் இருக்கு. அந்த வகையில நம்ம எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறதுக்கான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்யறோமோ அதே அளவுக்கு கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுறதுக்கான பரிகாரத்தையும் நிச்சயமா நாம செய்யணும். கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுல இருந்தும் நம்ம கிட்ட இருந்தும் வெளியில போனா மட்டும்தான் நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்குமான பலன்கள் கூட நமக்கு கிடைக்கும். ஏன்னா கெட்ட சக்திகள் இருக்கும் போது அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் வராது. நேர்மறை ஆற்றல் இல்லாத இடத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே வேஸ்ட்ன்னு தான் சொல்லணும். அதற்கான பலன் நமக்கு கிடைக்காது. அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டம் தீர்றதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த நிலைவாசல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல ஏற்கனவே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அமாவாசைக்கான பதிவு கொடுத்திருக்கேன். ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை வச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை எப்படி வெளியில தள்ளணும்னு சொல்லி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு அமாவாசை நாள்ல முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கு அந்த எலுமிச்சம் பழம் பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததா உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுறதுக்கு ஏற்கனவே நம்ம சேனல்ல போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஊதுபத்தி பரிகாரம் கொடுத்திருந்தேன். அந்த ஊதுபத்தி பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதாவது முதல்ல எலுமிச்சம் பழம் பரிகாரம் செஞ்சு உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுங்க. அடுத்ததா ஊதுபத்தி பரிகாரத்தை செஞ்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிருங்க. அடுத்ததா இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நம்ம வெளியில தள்ளியாச்சு. இதுக்கப்புறமா கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்கான பரிகாரம் தான் இது. அது மட்டும் இல்லாம நம்ம வீடு தேடி ஒருத்தவங்க வரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை கூட இந்த பரிகாரம் நமக்கு நீக்கி கொடுக்கும். அதாவது ஒருத்தவங்க உங்களை நினைச்சு பொறாமப்பட்டுக்கிட்டே உங்க வீடு தேடி வர்றாங்கன்னா அந்த பொறாமை பார்வையோட தாக்கம் உங்க வீட்டுக்குள்ள வராம இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. நம்ம வீட்டுக்குள்ள கெட்ட சக்திகளும் இந்த மாதிரியான கந்திருஷ்டி, பொறாமை பார்வை இது எல்லாம் வராம இருந்துட்டாலே நம்ம வீட்டுல நல்ல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் நிலைச்சு இருக்கும், எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். கொஞ்சமா நமக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். அடுத்ததா கொஞ்சமா எலுமிச்சம் சாறு தேவைப்படும். இப்போ இந்த மஞ்சள் தூளையும் எலுமிச்சம் பழத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பேஸ்ட தண்ணியா நீங்க ரெடி பண்ணாம கொஞ்சம் திக்கா ரெடி பண்ணிருங்க. இந்த பேஸ்டை பயன்படுத்தி நிலைவாசல்ல நாம ஒரு நம்பரை எழுத போறோம். அதாவது ஹீலிங் கோடை எழுத போறோம். இந்த ஹீலிங் கோட் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள எந்த விதமான கெட்ட சக்திகளையும் நுழைய விடாது. அப்படியே இருந்தாலும் அந்த கெட்ட சக்திகளோட பாதிப்பு நமக்கு வராம நல்ல ஒரு பாதுகாப்பை இந்த ஹீலிங் கோடு நமக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடை தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறேன். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க தனியா செஞ்சாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது கூட சேர்த்து இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழ பரிகாரத்தையும் ஊதுபத்தி பரிகாரத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது இன்னமுமே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால விருப்பப்பட்டவங்க அந்த ரெண்டு வீடியோவையும் செக் பண்ணி பாருங்க. செலவே இல்லாத எளிமையான பரிகாரங்களை தான் நான் எப்பயுமே உங்களுக்கு கொடுப்பேன். அதனால ஈஸியா எல்லாராலையும் செய்ய முடியும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல இப்ப நான் சொன்ன மாதிரி கொஞ்சமா மஞ்சள் தூளையும் எலுமிச்சம் பழத்தையும் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட தொட்டு எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு குச்சி நமக்கு தேவைப்படும். அது ஒண்ணு வேப்பங்குச்சியா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஊதுபத்தி குச்சியை பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு பூவோட காம்பை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். சாமந்தி பூவோட காம்பு, ரோஸ் பூவோட காம்பு, இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு நீளமா இருக்கும். இந்த மாதிரி பூக்களோட காம்பை கூட எழுதுறதுக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஊதுபத்தி குச்சியை பயன்படுத்திக்கோங்க. இதுவும் இல்லைன்னா தீக்குச்சியை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ நான் சொன்ன நேரத்துல இந்த பேஸ்ட்டை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பேஸ்ட்டை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய குச்சியில தொட்டுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுக்கு உள் பக்கத்துல நிலைவாசல்ல இந்த ஹீலிங் கூட நீங்க எழுதணும். தயவு செஞ்சு இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல நிலைவாசல்ல இதை நீங்க எழுத வேண்டாம். வெளிப்பக்கம் மத்தவங்களுக்கு தெரியற மாதிரி நீங்க எழுதக்கூடாது. இப்போ நீங்க எழுத வேண்டிய அந்த ஹீலிங் கோட நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்கறேன். நானும் சொல்லி காமிக்கிறேன். 71931, 71931. இதுதான் அந்த ஹீலிங் கோடு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடு. இதை நான் சொல்றதை காட்டிலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாத்தீங்கன்னா நிச்சயமா இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடுன்னு உங்களுக்கே தெரியும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எப்ப அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில பூஜை சாமான்கள் சுத்தம் பண்ணும் போது நிலைவாசல் கதவை நீங்க சுத்தம் பண்ணுவீங்கன்னா அப்ப இந்த ஹீலிங் கோடை நீங்க அழிச்சிருங்க. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல தொடர்ந்து இந்த ஹீலிங் கோட நீங்க எழுதிக்கிட்டே வாங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஒரு தடவை செய்யும் போதே கண்கூடா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.